அம்பேத்கரை பற்றி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தவறாக எதுவும் பேசவில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தம்மை பொறுத்தவரை அம்பேத்கரை கடவுளாக பார்ப்பதாக குறிப்பிட்டார். காங்கிரஸ் ஆட்சியில்தான் அம்பேத்கருக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என அண்ணாமலை கூறினார்.
எனக்கு வந்து முருகபெருமான் எப்படி நான் கடவுளாக பார்க்கின்றோம், அம்பேத்கரையும் நான் கடவுளாக தான் பார்க்கிறேன். அது நீங்க வந்து ambedkar ஐயாவை அவருடைய கொள்கையை ஏத்துக்கிட்டு நீங்க அரசியல் பண்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் பண்றேன். அது ambedkar அவருடைய பேரை உச்சரிக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்றாங்களாங்கிற கேள்வி நான் வைக்கிறேன். அதை தான் ambedkar அவங்க வச்சாங்க. It is a non issue. எதுவுமே செய்யாம இன்னைக்கு நீங்க வந்து ambedkar ஐயாவை பத்தி அமித்ஷாஜி பேசிட்டாங்கன்னு தவறான தகவலை பரப்புறாங்க. மக்களுக்கு தெரியும், உண்மையான ambedkar ஐயாவுடைய அந்த பாதையில் நடக்கக்கூடிய ஒரே தலைவர் அன்னைக்கு அகில இந்திய அளவில் இருக்கிறாங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.